பட்டா மணிக்காரர் கணக்கு பிள்ளை காலங்களில் எப்படி கொத்தடிமைகளாக பயன்படுத்தப்பட்டார்களோ அதேபோல் என்ற நவீன கொத்தடிமைகளாக கிராம உதவியாளர்களை பயன்படுத்தி வருவதை தவிர்க்க வேண்டும். மாநில தலைவர் பேட்டி.
கிட்ட போய்ட்டு ஆ சொல்லலாம்.
தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்கத்தினுடைய செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் வட்டக்கிளையினுடைய கல்வெட்டு திறப்பு விழா மற்றும் கொடியேற்று நிகழ்ச்சி மிக சிறப்பாக இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியிலே செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளும் செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய அனைத்து வட்டக்கிளை நிர்வாகிகளும் சிறப்பாக கலந்து கொண்டார்கள். இன்றைய இந்த கொடியேற்ற நிகழ்ச்சியிலே தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு மாநில மையத்தின் சார்பாக தொடர்ந்து நிலுவை கோரிக்கைகளாக இருக்கக்கூடிய அரசாணை எண் 33இல் உரிய திருத்தம் மேற்கொண்டு அதற்கான அரசாணையை உடனடியாக வெளியிட வேண்டும், கருணை அடிப்படையிலான பணி நியமனம் தொடர்ந்து வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும், அதேபோல் சிபிஎஸ்சில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய கிராம உதவியாளர்களுக்கு அந்த இறுதித் தொகை உடனடியாக இந்த அரசாங்கம் வழங்கப்பட வேண்டும். அதே போல் இன்றைக்கி வருவாய் முதன்மைச் செயலாளர் அவர்கள் வெளியிட்ட அரசாணையின் 29இன் படி 2299 பணியிடங்களை போர்க்கால அடிப்படையிலே உடனடியாக நிரப்ப வேண்டும். அதே போல் இன்றைக்கி தமிழகத்திலே பல்வேறு மாவட்டங்களிலே கிராம உதவியாளர்களை கிராம நிர்வாகப் பணியை தவிர மாற்றுப் பணிக்கு இன்றைக்கி தொடர்ந்து பயன்படுத்தி வருகிறார்கள். இரவு காவல் பணி, அதே போல் ரெக்கார்ட் ரூம் பணி, அலுவலக பணி, அதே போல் இன்றைக்கு பார்த்திங்கன்னா RSR திருத்த பணி, மக்களுடன் முதல்வர் மனுக்களை கணினியில் முடிவு செய்யக்கூடிய அந்த பணி என்று பல்வேறு பணிகளை இன்றைக்கி தொடர்ந்து கட்டாயமாக கிராம உதவியாளர்களுக்கு வழங்கி வருகிறார்கள். இந்த நிகழ்வு என்பது மிக வருத்தத்திற்குரியது. கடந்த காலங்களிலே எப்படி பட்டாமணிகாரர் கணக்குப்பிள்ளை காலங்களிலே கொத்தடிமைகளாக பயன்படுத்தப்பட்டார்களோ அதே போல் மீண்டும் ஒரு நவீன கொத்தடிமைகளாக இன்றைக்கு கிராம உதவியாளர்களை பயன்படுத்துவதை கண்டிக்கின்றோம். இது போன்ற அடாவடித்தனங்களில் ஈடுபடக்கூடிய வட்டாட்சியர்களை கண்டித்து இன்று தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் தொடர்ச்சியான போராட்டங்களை முன்னெடுத்து கொண்டு வருகிறோம். எனவே இதில் வருவாய் நிர்வாகம் உடனடியாக கவனம்